பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் பண்றாங்க அது இதுன்னு, பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் பண்றாங்க அது இதுன்னு, பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் பண்றாங்க அது இதுன்னு. அதை வந்து ஒருத்தர் தினேஷோட ஃப்ரெண்டு மாரின்ற ஒருத்தர் வந்து பண்ணாரு. அதை கேட்க போய் அந்த ஜென்ரல் வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து நீங்க ஒழுங்கா டெசிஷன் எடுக்கணும்னு சொன்னா அன்ஃபிட்னு சொன்னதுக்கு அவர் கனடால இருக்கார். அந்த பையன் கனடால இருந்து வந்திருந்தாரு. இங்க வந்த உடனே இங்க அவரை கூப்பிட்டு யூனியன் வந்திருந்தாரு. யூனியன் வந்த உடனே அவரை உள்ள கூப்பிட்டு கமிட்டியில வச்சு அவர் தப்பு பண்ணியிருந்தா அவரை கூப்பிட்டு தண்டிச்சிருந்தா தப்பே கிடையாது, தவறே கிடையாது. ஆனா அவரை மெதுவா யூனியன்ல இருந்து வெளில கூப்பிட்டு வந்து கேமரா எங்க இல்லையோ, யூனியன் ஃபுல்லா கேமரா இருக்கு, கேமரா எங்க இல்லையோ வெளில கூப்பிட்டு போய் இது பக்கத்துல அந்த சந்தில போயிட்டு அங்க போயிட்டு அவரை வச்சு அடிச்சிட்டாரு. அவரு செக்ரட்டரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சு அடிச்சிட்டாங்க.
சொல்றேன், ப்ளீஸ் உள்ள அலோடு சொல்றேன், ப்ளீஸ் உள்ள அலோடு.
பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் பண்றாங்க அது இதுன்னு, பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் பண்றாங்க அது இதுன்னு, அதை வந்து ஒருத்தர் தினேஷோட ஃப்ரெண்டு மாரின்ற ஒருத்தர் வந்து பண்ணாரு. அதை கேட்க போய் அந்த ஜென்ரல் வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து நீங்க ஒழுங்கா டெசிஷன் எடுக்கணும்னு சொன்னா அன்ஃபிட்னு சொன்னதுக்கு அவர் கனடால இருக்காரு. அந்த பையன் கனடால இருந்து வந்திருந்தாரு. இங்க வந்த உடனே இங்க அவரை கூப்பிட்டு யூனியன் வந்திருந்தாரு. யூனியன் வந்த உடனே அவரை உள்ள கூப்பிட்டு கமிட்டியில வச்சு அவர் தப்பு பண்ணியிருந்தா அவரை கூப்பிட்டு தண்டிச்சிருந்தா தப்பே கிடையாது, தவறே கிடையாது. ஆனா அவரை மெதுவா யூனியன்ல இருந்து வெளில கூப்பிட்டு வந்து கேமரா எங்க இல்லையோ, யூனியன் ஃபுல்லா கேமரா இருக்கு, கேமரா எங்க இல்லையோ வெளில கூப்பிட்டு போய் இது பக்கத்துல அந்த சந்தில போயிட்டு அங்க போயிட்டு அவரை வச்சு அடிச்சிட்டாரு. அவரு செக்ரட்டரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சு அடிச்சிட்டாங்க. கட்டுப்பாடில்லா நிர்வாகம், தப்புகள் செய்யும் நிர்வாகம், தப்புகள் செய்யும் நிர்வாகம், கெட்டதுக்கு துணை போகும் நிர்வாகம், கெட்டது கெட்டது.
சொல்றேன், ப்ளீஸ் உள்ள அலோடு.
எல்லாருமே ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் நாங்க எல்லாருமே இங்க இருப்போம் எப்பயுமே.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து அவரை யூனியனுக்குள்ளேயே வரவிடக்கூடாதுன்ட்டு நாங்க ஒரு தீர்மானம் எடுத்தோம். மாரின்னு ஒருத்தர் மேல, அவரு முன்னாடி இருந்த முன்னாள் தலைவரா இருந்தவர், அவர் முன்னாள் தலைவரா இருந்த மாரின்றவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு இருந்து அவர் யூனியனுக்குள்ளேயே வரக்கூடாதுன்ட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த எடுக்கப்பட்ட தீர்மானத்துல தலைவர் அவர்கள் மினிட்ஸ் புக்ல சைன் போடணும், அப்பதான் அது செல்லும். ஆனா இவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுன்றதுனால.
நடன கலைஞர்களோட சங்கம் வந்து எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சங்கம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா சங்கமும் ஒற்றுமையான சங்கம் தான். பட் இதுல வந்து நாங்க பெண்கள் ஜாஸ்தி மெஜாரிட்டி. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு உரிமையும் இங்க இருக்கு. நல்லா எல்லாரும் சகோதர சகோதரம் பழகுவோம் நாங்க இங்க. சரி, ரொம்ப வருஷமா எல்லாரும் இங்க காலகாலமா வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்குள்ள பேசி ஒரு சுமூக முடிவு வரும், தீர்வு வந்துடும். ஸோ இந்த பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து ஒரு நடன இயக்குனரா நீங்க நார்மல் ஒரு ஒரு கலைஞரா இருந்து சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டாலே ஆஹ் பிரச்சனை தான். இன்னொன்னு அடிக்கிறதே தப்பு. ஆக்சுவலா ஒரு சங்கத்துல தலைவரா இருந்து எங்களோட தினேஷ் மாஸ்டர், இப்பவும் எங்களுக்கு எங்க தினேஷ் மாஸ்டர் தான் வருது எப்பயுமே, அது உண்மைதான். எங்க தினேஷ் மாஸ்டர் ஆஹ் ஒரு இன்னொரு master dance master Gowri Shankar master வாக்குவாதத்துல ஈடுபட்டு அவங்க அடிச்சுட்டாங்க.
அவர் எடுங்க, அவர் எடுங்க. டான்ஸ் மாஸ்டர் செல்வம், செல்வம்.
கரெக்டா இருந்தா ஏன் பயப்படணும்? யாருக்கு தைரியமா பேட்டி விடுவாங்க. நமக்கு இல்ல சொல்றாங்கல்ல, உள்ள வரக்கூடாது, உள்ள வரக்கூடாது, உள்ள வரக்கூடாது, ஏன் பயப்படணும்?
நீங்க யார் சார், உங்க பேர் என்ன, எல்லாம் விவரம் கேட்டாரு. நானும் அவருக்கு விவரத்தெல்லாம் சொன்னேன். என்ன சார் ப்ராப்ளம்னாரு. அவருக்கும் இதே நடந்த சம்பவத்தை அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்படி வந்த சார், வந்த இடத்துல எனக்கு கிட்ட வாக்குவாதப்பட்டு என்னை இந்த நாலு பேரும் அடிச்சாங்க. சரி சார், ஃபர்தர் ஆக்ஷன் என்ன நீங்க செய்ய, இவரை என்ன செஞ்சுட்டான், மிஞ்சி போனா மூணு மாசம் தான் நான் வெளியே வந்துருவேன். இப்படியான மிரட்டெல்லாம் நிறைய வந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த நேரத்துல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது காரணம் ஏன்னா, நான் ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்திருக்கிறேன். வந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால நான் என்ன செஞ்சேன், போயிட்டா கிளம்பி போயிட்டேன். அடிக்க ஆரம்பிச்சார். உடனே வந்து கூட அந்த கமிட்டி மெம்பர் சுரேஷ் அவரை சட்டையை பிடிச்சி தள்ளுற மாதிரி, அதாவது எப்படின்னா இவங்க வந்து ப்ரீ பிளான் இது அந்த நடந்த இன்சிடென்ட் வந்து எனக்கு லேட்டரா நான் கெஸ் பண்ணும்போது இது வந்து ப்ரீ பிளான்டா தெரியுது. தடுக்கிறவங்க வந்து அடிக்கிறவங்களை தடுப்பாங்க, அடி வாங்குறவங்களை தடுக்க மாட்டாங்க. இங்க வந்து இவங்க அடி வாங்குறவங்களை தடுக்கிற மாதிரி என்ன தடுக்கிறாங்க, மத்தவங்க எல்லாம் அடிக்கிறாங்க. கூட சேர்ந்து அப்பாஸ் விஜின்னு ஒருத்தர் உறுப்பினர், அவரும் வந்து அடிக்க ஆரம்பிச்சார்.
இவரு இவரு கேட்டார், ஒற்றன் கேட்டார், நம்ம அட்டன் கேட்டாரு.
ஸோ எல்லாரும் அடிக்க ஆரம்பிக்க இந்த பக்கம் போன ஒரு I S police officer அவர் பார்த்துட்டு நிறுத்தி வந்து இங்க வந்து கேட்டார், என்ன சார் பிரச்சனை, ஏன் உங்களை இந்த நாலு பேர் அடிக்கிறாங்க அப்படின்னு.
இந்த அண்ணா செல்லு செல்லு அண்ணா, அண்ணா கொஞ்சம் செல்லு முன்னாடி அண்ணா.
அப்ப நான் அவருக்கு சொன்னேன், இல்ல சார் இது எங்க சங்க பிரச்சனை, எங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தோம், அது வாக்குவாதம் கை கலப்பா போயிடுச்சு சார். ஏ அண்ட் பி பேசிட்டு இருக்கும்போது சி வந்ததுனால ஒரு சின்ன கான்ஃபிளிக்ட் கிரியேட் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னு. சார் உங்க சங்க பிரச்சனைனா அது சங்கத்துக்குள்ள நடந்திருந்தா சங்க பிரச்சனை, வெளியே வச்சு உங்களை நாலு பேர் சேர்ந்து அடிக்கும் போது சங்க பிரச்சனை இல்லை, அது லான்ற ஒரு பிரச்சனை.
அண்ணா செல்லு முன்னாடி அப்படியே முன்னாடி வருது என்னண்ணா?
எப்படி சார் அப்படி நடக்கலாம்? இல்ல சார் இது ஒண்ணுமே இல்லை, நான் எங்களுக்குள்ள பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு நான் நகர்ந்துட்டேன். அவர் யாருன்றதை ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது, அப்புறமா தான் சொன்னாங்க அவர் போலீஸ் அப்படின்னு.
எல்லாம் இருந்திருக்காங்க. அங்க போய் இந்த விஷயத்த வந்து செல்வமணி சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாந்தி மாஸ்டர் சொன்னா நல்லா இருக்கும், நீங்க நேர்ல பார்த்தாங்க.
இல்ல இல்ல அது என்ன சொன்னாருன்னா செல்வமணி சார் எங்களுக்கு இல்ல, அவர் என்ன உபதேசம் கொடுத்தாரு அப்படின்னா, உங்களோட சங்கத்தோட பிரச்சனை எல்லாம் நாங்க இனிமேல் தலையிட மாட்டோம். உப தலைவர் அவர் என்ன பண்ணணும்னா முறையா வந்து சங்கத்துக்கு நிர்வாகிகள் கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து இந்த மாதிரி நீங்க இதை ஆக்ஷன் எடுங்க அப்படி நீங்க, ஏன்னா நிர்வாகத்தின் மேல அஹ், இப்போ வந்து கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால உப தலைவர் வந்து இதுக்கு வந்து பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து ஒரு மீட்டிங் கூட்டலாம், ஒரு அவசர பொதுக்குழு கூட்டி அதுல அதுல நீங்க முடிவெடுக்கலாம்னு.
அது எங்க பைலாலே இருக்கு எங்க பைலால இருக்கு.
ஆனா என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்டவர் கனடா போனவர் திருப்பி வந்துட்டார். இதுக்காகவே, அந்த பிரச்சனைக்காகவே திருப்பி வந்து, ஏன்னா தினேஷ் மாஸ்டர் தான் சொன்னார், அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மீட்டிங்ல அவர் வரட்டும், யார் அடி வாங்கினா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவர் வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் நாங்க இந்த பிரச்சனையை வந்து பேசிக்கலாம்னு சொன்னாரு. அவரும் அதுக்காகவே அங்க இருந்து டிக்கெட் போட்டு வந்து திருப்பி லெட்டர் கொடுக்கும்போது இவங்க ஆக்ஷனே எடுக்கல. அப்போ உபத்தலைவர் வந்து அவசர பொதுக்குழு ஒரு குறிப்பிட்ட டைம் கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு மேல எல்லாம் பேசி பேசி ஒரு புது பொதுக்குழு நடத்தி நிறைய பேர் இருநூறு பேருக்கு மேல அந்த பொதுக்குழுல வந்து
பொதுக்குழுக்கு கூட அவருக்கு உரிமையை தராம, அதான் குற்றவாளி யாரோ அவங்களே வந்து விசாரணை நடத்த முடியாது. ஆனா இவங்க என்ன செய்யறா, தான் குற்றவாளி, ஆனா விசாரணையும் தானே பண்ணுவேன், அவங்களே தான் நீதியும் சொல்லுவோன்ற நிலைமையில நிற்கிறாங்க. அப்ப சரின்னு சொல்லி அப்ப பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இரு பட்ச இரு தரப்பையும் கூப்பிட்டு தான் நீங்க விசாரிக்கணும், என்ன மட்டும் எப்படி விசாரிக்கிறீங்க, நீங்க அவரையும் வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்ப அவரையும் வர சொல்லும்போது நான் வீடியோ காலில் பேசுவான்னு, இல்ல வீடியோலாம் ஒத்துக்க முடியாது, அவர் நேர்ல வர சொல்லுங்கன்னாங்க. அவருக்கு நல்லா தெரியும் அங்கிருந்து நான் வரமாட்டேன், ரொம்ப கஷ்டம், செலவு ஜாஸ்தி அப்படின்னு நான் வரமாட்டேன்னு அவர் எதிர்பார்த்தாரு. அப்ப எனக்கு வந்து சங்கத்துல இருந்து ஒரு முறையிட்டாங்க, உங்க பிரச்சனை நீங்க பரிசீலிச்சோம், ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா நீங்களும் வந்தாதான் இதை பேச முடியுன்றாரு, அதுவும் நியாயமான கருத்து. அப்போ இதுக்கு நீங்க வந்தா மட்டும்தான் சார் உங்களை நாங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். நாங்க சரின்னு சொல்லி அவங்களோட பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நானும் கனடால இருந்து பல லட்சம் செலவு பண்ணி இங்க வந்தாச்சு. வந்து இறங்கின உடனே வந்து நான் இமீடியட்டா லெட்டர் கொடுத்துட்டேன், சார் நான் வந்திருக்கிறேன், உடனே ஒரு அவசர பொதுக்குழு வச்சு இந்த பிரச்சனையை முடிச்சுட்டுனா சீக்கிரம் போய் என் வேலைகளை பார்க்கணும், எனக்கு ரொம்ப நாள் நின்று இதை பார்க்க முடியாது அப்படின்னு. அப்படி நாங்கள் லெட்டர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் துணைத் தலைவர் கல்யாண் மாஸ்டர் எவ்வளோ பேசியும் அவங்க எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டாங்க.
வணங்கி நாங்க எந்திரிப்போம். ஏன்னா குருஸ்தானம் அது. உங்க எத்தனையோ குருக்கள் இங்க இருக்காங்க, அவங்களோட சிஷ்யர்களும் இங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இது வந்து நாங்க நிச்சயமாவே இன்னைக்கு வந்து கல்யாண் மாஸ்டரோட தலைமையில இதை வந்து இந்த மாதிரி எல்லாரும் தீர்மானம் எடுத்திருக்காங்க. மாஸ்டர் நீங்க இதை கேட்டுக்கிட்டு அவர் ஒரே ஒரு நிமிஷம் தான், அப்படியா சரி ஓகேன்னு இந்த நிர்வாகம், ஏன்னா அவர் சொன்னது தானே, நான் சாரி கேட்டுறேன், நான் போயிடுறேன், நீங்க எலெக்ஷன் வச்சு எடுத்துக்கலாம். அது இன்னைக்கே அவர் போயிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. கண்டிப்பா எல்லாரும்
ஆக்சுவலா எங்களுக்கு யாருக்குமே தினேஷ் மாஸ்டர் தலைவர் மேல எங்களுக்கு தனிப்பட்ட விரோதமோ காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே கிடையாது.
கிடையவே கிடையாது. கிடையாது, எங்க யாருக்குமே கிடையாது.
நாங்கெல்லாம் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவரு. ஆனா நிர்வாகத்தின் தலைமையில இருக்கும் போது சில கட்டுத்திட்டங்களும் சில சட்டத்துக்கு உட்பட்டு தான் யாரா இருந்தாலும் நடக்கணும்.
உண்மை உண்மை.
அது மீறும் போது குரல் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை.
இல்ல, என்ன என்ன காரணத்துக்கோசரம் அவர் அடிச்சாங்க? அந்த டான்ஸ் மாஸ்டர் அடிச்சதுக்கான காரணம் என்ன?
இல்ல
என்ன காரணமாவும் இருக்கட்டுங்க,
இல்ல இல்ல மேடம், இல்ல
இல்ல சார், அவரு
இல்லைங்க.
அடிக்கிறது தவறான ஒரு விஷயம். காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
சார் சில பிரச்சனைங்க இங்க நடக்கும் போது அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்க பிரசிடென்டா இருக்கிறதுக்கு அன்பிட்னு சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல அது அது எதனால அவரை வந்து அந்த கௌரி சங்கர் என்ற ஒரு மாஸ்டர் வந்து எதனால தலைவர் இந்த யூனியன் தலைவரை அடிச்சாருன்னா, அவர் எதை சொல்ல வந்தாருன்னா, ஏன்னா யூனியன் தலைவரே வந்து யாரையும் மதிக்கிறது இல்ல. ஒரு மாஸ்டர்னா அவங்க பெரிய மாஸ்டரோ சின்ன மாஸ்டரோ எல்லாரையும் மதிக்கணும். இதுல அதுதான். அப்படி இருக்கும்போது தலைவரே வந்து எல்லாரையும் கீழே வச்சு ஒர்க் பண்ணாத மாஸ்டர்லாம் கேவலமா இழிவா சொல்றது, ஒர்க் பண்ற மாஸ்டருக்கு மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் இங்க நடக்கிறதே இத்தனை வருஷமா நடக்கல, இது வரைக்கும் நடக்கல. இப்ப இந்த ரெண்டு வருஷமா தான் ரொம்ப, இந்த நாலு வருஷமா தான் ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கௌரி சங்கர்ன்ற மாஸ்டரை ஏன் அடிச்சாங்கன்னா, நிர்வாக சீர்கேடு இங்க நிறைய நடக்குது. இந்த நிர்வாக சீர்கேடு, ஆமா, நிர்வாக சீர்கேடு நிறைய நடக்கிறனால அது அவர் என்ன சொன்னாரு, மாஸ்டர் நீங்களே ஒரு மாஸ்டரை வந்து இழிவா பேசுறீங்களே, அறிவு இல்லைன்னு சொல்லி பேசுறீங்களே, அப்ப அது தப்பு இல்லையா, தப்பு கேளுங்க, சாரி கேளுங்க மாஸ்டர்னு சொல்லியிருக்காங்க.
அத கேள்வி கேட்டதுனால நீங்க பிரசிடென்டா இருக்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொன்னாரு.
இல்ல இல்ல அதான் இது இதுதான் சாரி கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவ்வளவுதான்.
அந்த மீட்டிங் மாஸ்டர் மாஸ்டருடைய வாட்ஸ்அப் குரூப்ல எல்லா மாஸ்டரும் கேட்டாங்க, சாரி கேளுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து ஒருத்தர் அறிவு இல்லைன்னு ஒரு மாஸ்டரை சொல்லியிருக்கீங்க, தப்பு அப்படின்னு சொல்லி சாரி கேட்க சொல்லியிருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, சாரியே கேட்கல. இது ஒரு ஒன் வீக்கா ஓடிட்டு இருக்கு அந்த மாஸ்டர் குரூப்ல, ஒன் வீக்கா ஓடிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. அப்ப என்ன ஆச்சு, எல்லா மாஸ்டரும் கேட்கும். அப்ப இந்த கௌரி சங்கர் மாஸ்டர் என்ன சொன்னார்னா, இந்த மாஸ்டர் வந்து அப்ப என்ன சொல்லியிருக்காரு கடைசியில, சாரி எல்லாம் கேட்கல, நான் வேணா வந்து வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவங்க கேட்டிருக்காங்க, ஒருத்தர் அறிவு இல்லைன்னு கேவலமா திட்டிருக்கீங்க, வருத்தப்படுறது எங்களுக்கு வேண்டாம், சாரி கேளுங்கன்னு சொன்னதுக்கு கேட்கல. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க நிர்வாகத்துக்கு ஃபிட்டு கிடையாது, அன்ஃபிட் கூட கிடையாது, you are not for ஃபிட்னு சொல்லியிருக்காரு பிரசிடென்டா.
ஆமா, ஃபிட் கிடையாது.
பிரசிடென்ட்டுக்கு தான் ஃபிட்டு கிடையாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தையுமே எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்கன்னா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறவங்களுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க, இது ரொம்ப தப்பு. இந்த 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 இதுல வந்து சிஎம் தப்பு பண்ணாலும் சரி, பிஎம் பண்ணாலும் எல்லா பொதுமக்கள் கேள்வி கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு யூனியன்ன்றது ஒரு குடும்பம் மாதிரி, இது புரியுதுங்களா? இந்த குடும்பத்துல வந்து ஒருத்தருக்கு ஒரு ரூல்ஸ், இன்னொருத்தருக்கு ஒரு ரூல்ஸ் கிடையாது. நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தானே.
ஆயிரம்
நாங்க எல்லாம் ஒரு குடும்பமா இருக்கோங்க,
இல்ல, பிரசிடென்ட் அப்படின்னா ஆயிரம் பேருக்கு ஒரே மாதிரி இருக்கணும் இல்லைங்களா?
ஒரே மாதிரி இருக்கணும்ல. அப்ப ஒரு பிரசிடென்ட் தப்பு பண்ணக்கூடாது இல்லையா?
அந்த
அததான் நாங்க நாங்க என்ன நாங்க என்ன கேட்டோம், இருடா ஒரு நிமிஷம்.
அத தப்பு பண்ணதான் நாங்க கேக்குறோம். ஒரு பிரசிடென்டா சாரி கேளுங்க.
நாங்க என்ன கேட்டோம்னா, அந்த அப்ப கௌரி சங்கர் வந்திருக்காரு, அவர் வந்து வந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க ஃபேமிலியோட இது விசேஷம் சொல்லி வந்திருக்காரு. இவரு இது பேசி ஃபைவ் மந்த்ஸ் ஆயிடுச்சுங்க. ஃபைவ் மந்த்ஸா யூனியன்ல எந்த எந்த இதுவுமே எந்த கூட்டமும் போட்டு அவர் மேல ஆக்ஷன் எடுக்கல இவங்க. ஏன்னா இவங்க மேல தப்பு, அதனால இவங்க ஆக்ஷன் எடுக்காம விட்டுட்டாங்க. இது எங்களுக்கு ஆஹ்
முடிவுகள் எல்லாம் பாஸ் பண்ணது வந்து பெப்சி தலைமையின் உபதேசத்தின்படி தான். ஆக்சுவலா
ஒன்றும் இல்லை, இது முதல்ல இருந்து நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு நம்ம யூனியன்ல. நான் துணைத் தலைவராக இருக்கிறேன் யூனியன்ல. முதல்ல யூனியன்ல இவர் தலைவர் தினேஷ் தலைவராக வந்தார், நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்கள், அவர் ஃப்ரெண்டை ஒருத்தர் வந்து ஒரு நடுவில் கூட ஒரு கௌரி சங்கர்னு ஒருத்தர் ஒன்று கொடுத்துருந்தாரு, பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க அது இதுன்னு. அதை வந்து ஒருத்தர் தினேஷோட ஃப்ரெண்டு மாரின்ற ஒருத்தர் வந்து பண்ணார். அதை கேட்க போய் அதை ஜென்ரல் பாடியில் ரெசல்யூஷன் எடுத்து அவர் மேலே பெரிய ஆக்ஷன் எடுத்தாச்சு. அதுக்கு தினேஷ் மாஸ்டர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னார். அவர் சொல்றது ரொம்ப தப்பு. ஏன்னா ஜென்ரல் பாடியில் எல்லாரோட மெஜாரிட்டியோடையும் நாங்கள் அதை டெசிஷன் எடுத்தோம். அவர் அதில் கையெழுத்து போட மாட்டேன், ஏன்னா அவர் வீட்டில் நான் கை நினச்சிருக்கேன் அப்படின்னாரு. அது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா தப்பு பண்ணாமல் தண்டிக்கணும், அதுக்காக தான் வந்து ஜென்ரல் பாடி கூட்டுறது. அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி லைனாக ஒரு ஒரு விஷயம். அப்புறம் அந்த லியோ ஸ்கேம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு.
அதுல பைசா அடிச்சிட்டாங்க அது இதுன்னு. அப்ப கூட நான் தினேஷ் மாஸ்டர் சொன்னேன், மாஸ்டர் உங்க மேல பிரச்சனை கிடையாது, ப்ரோக்ராம் மாஸ்டர் தான் அமௌண்ட் வாங்கி தரணும், அதை தராம இருக்கிறதுனால அதுல நிறைய பிரச்சனை இருக்கு, அதையும் பார்க்கணும்னு சொன்னா அதுல ஒரு டெசிஷன் எடுத்தா அதுலயும் கையெழுத்து போடல. இப்படி லைனா ஒன்று ஒன்று போக போக கௌரி சங்கர்னு ஒரு மெம்பர், அவரும் டான்ஸ் மாஸ்டர் தான். அவர் என்ன பண்ணாரு, நீங்க பிரசிடென்டா இருக்கிறதுக்கு அன்ஃபிட்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அன்ஃபிட் தப்பான வார்த்தையா? அன்ஃபிட் தப்பான வார்த்தை, எனக்கு தெரிஞ்சு தப்பான வார்த்தை இல்லை. அன்ஃபிட்னு சொன்னாரு. நீங்க தலைவரா இருக்கிறதுக்கு அன்ஃபிட்டு, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நீங்க ஏன் ஒழுங்கா அதை வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து நீங்க ஒழுங்கா டெசிஷன் எடுக்கணும்னு சொன்னா அன்ஃபிட்னு சொன்னதுக்கு அவர் கனடால இருக்காரு. அந்த பையன் கனடால இருந்து வந்திருந்தாரு. இங்க வந்த உடனே இங்க அவரை கூப்பிட்டு யூனியன் வந்திருந்தாரு. யூனியன் வந்த உடனே அவரை உள்ள கூப்பிட்டு கமிட்டியில வச்சு அவர் தப்பு பண்ணியிருந்தா அவரை கூப்பிட்டு தண்டிச்சிருந்தா தப்பே கிடையாது, தவறே கிடையாது. ஆனா அவரை மெதுவா யூனியன்ல இருந்து வெளில கூப்பிட்டு வந்து கேமரா எங்க இல்லையோ, யூனியன் ஃபுல்லா கேமரா இருக்கு, கேமரா எங்க இல்லையோ வெளில கூப்பிட்டு போய் இது பக்கத்துல அந்த சந்தில போயிட்டு அங்க போயிட்டு அவரை வச்சு அடிச்சிட்டாரு. அவரு செக்ரட்டரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சு அடிச்சிட்டாங்க. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அவங்க என்ன நினைச்சாங்க, கேமரால எங்கேயும் இல்லை பதிவாகலன்னு நினைச்சாங்க. பட் எதிர் வீட்டுல இருந்து நல்ல நல்ல வேளை எதிர் வீட்டுல இருந்து அந்த ஒரு பெரியவர் ஒருத்தர் கொடுத்துட்டார் வீடியோவை. அதை நாங்க ஜெண்டர் பாடியில போட்டு காமிச்சோம். காமிச்சா தவறு கிளியரா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நான் மெதுவா சொல்லிட்டு இருக்கிறேன். தலைவர்கிட்ட சொன்னேன், தினேஷ் கிட்ட, தினேஷ் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், ஏங்க நீங்க பொதுக்குழு கூட்டு நீங்க மன்னிப்பு கேட்குறீங்களோ என்ன கேட்குறீங்களோ தகுதியான முறையில இதை முடிங்கன்னு சொன்னேன். இழுத்துக்கிட்டு வந்து இழுத்துக்கிட்டு வந்து இழுத்து வந்து அவர் சுத்தமா அந்த பையன் வேற அவருக்கு கனடா போகணும்னு சொல்லி போயிட்டாரு. போன உடனே மீட்டிங் வச்சாங்க. இவர் போறதை தெரிஞ்சுக்கிட்டு மீட்டிங் வச்சுட்டு அவர் அவர் இல்லாம என்னை விசாரிக்க கூடாது அப்படின்னாரு. இப்போ அவர் வந்துட்டாரு. வந்தப்புறம் நான் திருப்பி ஒரு லெட்டர் கொடுக்குறேன், ஏங்க நீங்க மீட்டிங் போடுங்க, மீட்டிங் போட்டு அவரு வந்துட்டாரு, மீட்டிங் உடனே போடுங்கன்னு சொன்னா இவங்க இஷ்டத்துக்கு அவர் எந்த டேட் போறாருன்னு பார்த்துட்டு அவர் இப்போ ஆறாம் தேதி போறாரு ஊருக்கு, இவங்க எட்டாம் தேதி மீட்டிங் வைக்கிறாரு. என்ன நியாயம் இது? அதனால நான் என்ன பண்ணேன், துணைத் தலைவரா அவசர பொதுக்குழு கூப்பிட்டு மெஜாரிட்டியான மெம்பர்ஸோட பைலாவோட சட்டப்படி கரெக்டா சட்டப்படி மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் சோபி மாஸ்டர், பெரிய காயத்ரி ரகுராம் மாஸ்டர், பெரிய சாந்திகுமார் மாஸ்டர், நிறைய பேர், நிறைய மாஸ்டர்ஸ், பெரிய மாஸ்டர்ஸ் எல்லா மெம்பர்ஸும் வச்சு ஒரு டெசிஷன் எடுத்தோம். டீசெண்டான டெசிஷன். நீங்க ஒதுக்கிங்க, நீங்க ரிசைன் பண்ணிக்கோங்க, அடுத்த எலெக்ஷன் நிற்காதீங்கன்னு. அவரும் என்கிட்ட பர்சனலாக வந்து பேசினார். இந்த மீட்டிங் நடக்கும் முன்னாடி பர்சனலாக வந்து பேசிட்டு நான் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன், நான் ஒதுங்கிக்கிறேன், இந்த மீட்டிங் வைக்காதீங்க அப்படின்னாரு. நான் சொன்ன மீட்டிங் வைக்கலன்னா பொதுமக்களுக்கு தெரிஞ்சாகணும், நம்ம நம்ம மக்களுக்கு தெரிஞ்சாகணும், மெம்பர்ஸ் இதெல்லாம் ரொம்ப தப்பாயிடும். நீங்க வந்து மீட்டிங் வாங்க, ஒன்றும் இல்லை, பெருந்தன்மையை வந்து ஆமாப்பா நான் ஏதோ தெரியாம கோவத்தில் அடிச்சிட்டேன் மன்னிச்சிடுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு மாஸ்டர். அங்கே அப்ப நீங்களே தான் சொன்னீங்க நிர்வாகத்தை கலைச்சிடுறேன்னா எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதை நீங்க ஒத்துக்கிட்டு போங்க, முடிஞ்சிச்சுன்னு. இல்லை இல்லை நான் மீட்டிங்லாம் வரமாட்டேன் அப்படின்னாரு. சரி வர வேண்டாம், நாங்கள் மீட்டிங் போட்டது போட்டோம். போட்டு அதே அவர் சொன்ன அதே டிசிஷன் தாங்க எடுத்தோம். அவர் சொன்ன அதே டிசிஷன் தான் எடுத்தோம். அவர் வந்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது, ரிசைன் பண்ணணும், அடுத்த எலெக்ஷன் நிற்கக்கூடாது. அதை கொண்டு வந்து இங்கே கொடுக்கலான்னு வந்தா ரவுடிசம் பண்றாங்க. தப்பு தப்பா நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களை உள்ள விட்டாங்களா? இது எங்க எங்களுக்கும் யூனியன் தானே, எல்லாரும் உள்ள போய் பேசலாம்ல. அதை விடலாம். அவங்க உள்ள விடாம வேணும்ட்டே லேடிஸை வச்சு சென்டிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி லேடிஸ் லேடிஸையே திட்டுறாங்க.
இல்ல இல்ல தவறான தகவல்கள் எல்லாம் வந்து மீடியாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நாங்க தவறான தகவல்லாம் எதுவும் கொடுக்கல. அடிச்ச வீடியோ வேணா உங்களுக்கு தரோம், நீங்க அப்படியே போடுங்க.
உண்மை உண்மை நடந்த உண்மைகளை மாத்திரம் தான் பப்ளிக்ல
அடிச்ச வீடியோலாம் உங்க எல்லாருக்கும் தரோம், கிளியரா இருக்கு அடிச்ச வீடியோ.
எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிக்க வச்சதும் அவங்க தான்.
அதுதான்
நாங்க நியாயப்படி நாங்க வர வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
இது லீகலா போதோ, இது லீகலா தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
ஒரு
இது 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 லீகலா தான் ஆக்ஷன் எடுக்கணும். லீகலா என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நாங்க பார்த்துட்டு எடுப்போம் கண்டிப்பா. போலீஸ் புகார் கொடுத்துருக்கு. அந்த பையனும் இப்போ வெயிட் பண்ணி, அவர் என்னன்னா ஒரு யூனியன் அதோட மானம் போகக்கூடாதுன்னு அடிச்ச அன்னைக்கே ஒரு சப் சப் இன்ஸ்பெக்டர் பார்த்துருக்காரு, ஒரு ஐஎஸ் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்னங்க உங்களை அடிக்கிறாரு, நீங்க ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அந்த பையன் அவ்வளோ மரியாதையோட, இல்லைங்க யூனியன் பிரச்சனை, இதை வெளில கொண்டு போவோம்னு பார்க்குறோம், யூனியன் குள்ளேயே முடிச்சுக்கலாம்னு பார்க்குறோம்னு சொல்லி அவர் அவ்வளோ தன்மையா அவ்வளோ நல்லத்தனமா அதை டீல் பண்ணியிருக்காரு. ஆனா அவரை இவ்வளோ அசிங்கப்படுத்தி, எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்தி, இவ்வளோ இவ்வளோ பெரிய மாஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாரையும் அசிங்கப்படுத்தி ஒரு ஆளுக்காக இப்படி அராஜகம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு, ரொம்ப ரொம்ப தவறு.
இன்னைக்கு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும் போதே அடிக்கிறதுக்கு தான் வராங்க. நிறைய பேர் வந்து எங்க கிட்ட அடிக்கிறதுக்கு தான் வராங்க.
பெப்சி பெப்சியில சொன்னா ஒவ்வொரு தடவை பெப்சியில சொல்லும் போதும் ஆ நாங்க பாத்துக்கிறோம், அந்த மாதிரி மேட்டரும் சொன்னா நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோன்றாங்க. இன்னி வரைக்கும் ஆக்சுவலா எங்க யூனியன் மேட்டர்ல பெப்சி தலையிடக்கூடாது. நாங்களா போய் எங்களால முடியல அப்படின்னு சொன்னாதான் பண்ணணும். இப்ப நாங்க டெசிஷன் எடுத்தாச்சு. அதை வந்து லேபர் ஆஃபீஸ்லயும் பெப்சிலையும் கொடுத்துட்டு போலீஸ்லயும் சொல்லியிருக்கோம். அந்த பையன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன்ட்டான். அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும். நாங்கள் யூனியனை கூட்டிட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிடுறோம், அவ்வளோதான். எங்களால் அவ்வளோதான் முடியும். நாங்கள் வந்து கரெக்டாக பேஷண்ட்டாக நல்ல முறையில் தான் அதை பண்ணுறோம். நாங்கள் ரவுடிசம்லாம் எதுவும் பண்ணல. டீசெண்டாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அதை பண்ணுறோம். பட் எங்களை வந்து அமைதியாக நடத்த விடாமல் தேவையில்லாமல் ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இது ஒரு டான்சர்ஸ் யூனியன் மாதிரியே இல்லையா? இப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்க ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு எங்களெல்லாம் அசிங்கப்படுத்திட்டாங்கன்னுவாங்க. நாங்கள் வந்து வேற வழி இல்லை எங்களுக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். ஒரு நியாயமே கிடைக்க மாட்டேன். நியாயம் கிடைக்காத போது பப்ளிக்காக போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதனால தான் இதை பண்ணுறோம். அதை புரிஞ்சுக்கோங்க.
Okay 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 sir.